ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நீர் சீடை. ஓகேவா? அதுதான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா, ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து இட்லி அரிசி, அப்படி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி இருந்தால் எடுத்துக்கோங்க. பச்சரிசி பண்ணால் கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? புழுங்கல் அரிசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து அதை 2 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு அதோட காஞ்ச மிளகா, உப்பு, பெருங்காயம் இதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு சின்ன சின்ன உருண்டை சீடை மாதிரி உருட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக போட்டுக்கிறதால மிக்சியில் அரைக்கிறேன். நிறைய தண்ணி விடக்கூடாது. தண்ணியை தெளித்து தான் நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துன்னு வர போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சீடை சாப்பிட்ணுன்னா நிறைய பேருக்கு கடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் சீடை சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்கும். பட் வந்து இந்த சீடையை வந்து ஏஜ்டு பர்சன் யாராக இருந்தாலுமே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துன்ட்டோம். இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. சரியா? அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து நல்லா இது பாருங்கள், சீடைக்கு உருட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இந்த பாருங்கள், குட்டி குட்டி உருண்டையாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். எவ்வளோ உங்களுக்கு சின்ன சைஸ் வேணுமோ சின்ன சைஸ் வேணுனாலும் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த கிருஷ்ண ஜெயந்தி வரும்போது பாவம் பெரியவாள்லாம் என்ன பண்ணுவோம், சீடை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். பட் வந்து சீடை சாப்பிட முடியாது. சரியா? அவளுக்கு பல்லெல்லாம் இருக்காது, அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவளை விட்டு நம்மளுக்கு சாப்பிடவும் முடியாது. ஸோ அவங்களுக்கோசரம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்லாம். இந்த பார்த்திங்களா, நல்லா அரிசியை நம்ம ஊற வச்சிடுறோம். இது புழுங்கல் அரிசி அப்படின்றதால ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம உருட்டி இப்போ உருட்டி நம்ம ரெடியாக வச்சிட்டோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
அப்போல்லாம் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெங்கல பானையில் தான் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வெங்கல பானை வந்து ரொம்ப வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும், ஹீட்டும் வந்து ஈக்குவலாக இதுவாகும். நம்ம சிம்மில் தான் வைக்க போகிறோம். இது வந்து ஐயோ வெங்கல பானையாக நாங்கள் வரவே இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க, வாங்க வாங்க. அதுக்கும் ஒரு ரெமெடி எல்லாத்துக்குமே ஒன்று இருக்குது இல்லையா? என்ன பண்ண அடுத்தது என்ன பண்ணலான்னா, நீங்கள் குக்கர் இருக்குது இல்லையா, குக்கரில் கூட நீங்கள் அந்த மாதிரி போட்டு வெயிட்டாக ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி எடுத்து வச்சுக்கணும். நீர் சீடைன்னா தண்ணியில் போட போகிறது கிடையாது. அதை வந்து நம்ம பிரியாணிலாம் பண்ணும்போது, ரைஸ் பிரியாணி, வெஜ் பிரியாணிலாம் பண்ணும்போது தண்ணியை எடுத்து நம்ம தம் கட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது, அதே ப்ராசஸ் தான். பயப்படாதீங்க, ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஹெல்தி, ரொம்ப உடம்புக்கும் நல்லது. இப்போ இந்த மாதிரி என்கிட்ட குட்டி வெங்கலப்பானை இருந்ததால் தான் வச்சேன். அதால் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு எண்ணெய், சரியா? அவ்வளோதான். கொஞ்சம் சூடாகட்டும். சூடானோடனே கடுகு. ஏன்னா அப்போல்லாம் வந்து வெங்கலப்பானை தான் நிறைய யூஸ் பண்ணுவான். எப்படி அப்படின்னா அந்த வெங்கலப்பானையில் அந்த அரிசி உப்புமா, இந்த மாதிரி சக்கரை பொங்கல் அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சொல்கிறது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதால் பயந்தெல்லாம் போயிடாதீங்க வாங்கணும்லாம். இது வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணுங்கள், சரியா? அதை பாருங்கள், ஹீட் ஆகிறதுக்கே இது டைம் ஆகும். ஃபஸ்ட்டு கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்தோடனே நம்ம கருவேப்பிலை போட போகிறோம். அதுக்கப்புறம் இந்த உருண்டையெல்லாம் போட்டு நம்ம இந்த தண்ணி ஆல்ரெடி நான் சுட வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டு இந்த உருண்டையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணியை, சாதாரண தண்ணியை எடுத்து வைக்கிறதே. ஆனாலும் இப்போ நம்மளுக்கு வந்து காலம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறதால ஆல்ரெடி நான் தண்ணியும் சுட வச்சு மேலே வச்சிட போகிறேன். அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மூடி வைக்கிறதுல அந்த ட்ராப், தண்ணியோட ட்ராப் பட்டு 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 அது வந்து நல்லா வெந்து சாஃப்ட் ஆகிடும். வாங்க பார்க்கலாம், வெடிக்கட்டும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட நீங்கள் சாப்பிட்லாம். மார்னிங் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், கடுகு வெடிக்கிறது பார்த்திங்களா? இதை பாருங்க, அவ்வளோதான். இதை போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம உருண்டை வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அதை எடுத்து போட போகிறோம். இதில் பாருங்கள், ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கூட எடுத்து போட்டுக்கலாம். பட் வந்து சேர்ற மாதிரி தான் இருக்கும், ஆனால் சேராது. அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அவ்வளோதான். இதில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக 2 ட்ரிப்பாக கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். சீடை உருட்டுற மாதிரியே தான் உருட்டணும். நம்ம அந்த பால் கொழுக்கட்டைக்கெல்லாம் உருட்டுவோம் இல்லையா, அதே தான்.
இதில் நான் 2 ட்ரிப்பாக தான் போட்டு எடுக்க போகிறேன். அவ்வளோதான். அடுப்பை வந்து நம்ம நல்லா சிம்மில் வச்சிடணும். ஃப்ளேம் வந்து அதிகமாகலாம் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு பண்ணும்போது இது நல்லா வெந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா இட்லி தட்டு இருக்குது இல்லையா, அதில் கூட நீங்கள் நல்லா ஸ்ட்ரீம் பண்ணிவிட்டு வைக்கலாம். பட் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது இந்த டேஸ்ட்டே வேறு, அந்த டேஸ்ட்டே என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரியா? இப்போ இதை வந்து மீதியை நான் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் பண்ணலாம். இப்போ இது மேலே இந்த தண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதை தூக்கி இது மேலே வைக்க போகிறேன். அவ்வளோதான். பாருங்கள், இந்த வெங்கலப்பானை மேலே இந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன ஆகும், இந்த சிம்மில் தான் இப்போ வச்சுருக்கேன் பாருங்கள், கேஸ் ரொம்ப சிம்மில் இருக்குது. இது தண்ணி, இது வெங்கலப்பானை சூடாகி அப்புறம் இந்த தண்ணி சூடாகி அதுக்கப்புறம் அந்த ட்ராப்லெட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக விழும்போது, லைட்டாக விழும்போது அது நல்லா வெந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஒட்டவும் ஒட்டாது. சரியா? வாங்க, இது ரெடி ஆனோடனே நம்ம பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மேலே வச்ச தண்ணியும் சூடாயின்னு இருக்கு. இதை எடுத்துட்டு பார்க்கலாமா? இடுக்கியை பிடிச்சி இப்படி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், தண்ணி விழுந்திருக்கு பார்த்தீங்களா? இதுலேருந்து ட்ராப் அதை பாருங்கள், விழறது பாருங்கள். இந்த மாதிரி இந்த தண்ணி விழுந்து இது நல்லா வெந்துடும். இதை பாருங்கள், ஒட்டவே ஒட்டலை பார்த்தீங்களா? இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு போடும்போது ஒட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் இது ஒட்டவே ஒட்டாது. ரொம்ப நல்லா அதை பார்த்தீங்களா, கலரும் சேஞ்ச் ஆகி நல்லா இருக்கும் உங்களுக்கு செம்மையாக. அதை பாருங்கள், இதை பார்த்தீங்களா, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு 2 மினிட்ஸ் ஆகட்டும். அந்த பாருங்கள், சீடை மாதிரியே நல்லா சிகப்பாக இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்துட்டு தட்டில் நான் போடுறேன். அப்புறம் வந்து உங்களுக்கு இதுலேயே பாருங்கள், ஃபஸ்ட்டு தான் ஒட்டினா மாதிரி இருக்கும், ஆனால் இதில் ஒட்டவே ஒட்டாது. அதெல்லாம் நீங்கள் போடும்போது ஒட்டியிருக்கே அப்படின்லாம் கவலையே பட வேணாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். சூப்பராக நல்லா கிறிஸ்பாயிடும். திருப்பியும் இந்த தண்ணியை எடுத்து மேலே வச்சிடலாம். இந்த தண்ணி சூடாகி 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 அந்த ட்ராப்லெட்ஸ் அதில் பட்டு அந்த சீடை வந்து நல்லா கிறிஸ்பாகும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இன்னொரு 5 மினிட்ஸ் ஆகட்டும். ஒரு 10 to 15 minutes இது இருந்ததுன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். வாங்க பார்க்கலாம்.
வாங்க, 5 மினிட்ஸ் ஆயாச்சு, நம்ம எடுத்து பார்க்கலாம். சரியா? இதை பாருங்கள், இந்த தண்ணி தான் விழும். அதை பாருங்கள், ட்ராப்பாக விழுறது இல்லையா, அதுதான். இந்த தண்ணி சூடாகி அப்படியே அந்த ட்ராப்லெட்ஸ் கீழே இறங்கும். இதை பாருங்கள், கிறிஸ்பாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். சிம்மில் வச்சாலே போதும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பார்த்திங்களா, அந்த சீடை கலர் வந்தாச்சா, அதை பாருங்கள், இருக்கா? இப்போ மீதி இருக்கிறதையும் நான் இதில் எடுத்து போட்டுற போகிறேன். இதில் ஆல்ரெடி நம்ம போட்ட கருவேப்பிலை எல்லாமே இருக்குது. இதை பார்த்திங்களா, அப்படியே இருக்குது. இப்போ மீதி இருக்கிறதையும் இதில் எடுத்து போட்டுற போகிறேன். அதால் நீங்கள் கவலையே பட வேணாம், தாராளமாக போடுங்க, ஒட்டவே ஒட்டாது. அவ்வளோதான். திருப்பி அகைன் இதை எடுத்து இந்த தண்ணி எடுத்து திருப்பி இது மேலே வச்சுட்டு போகிறேன். இது கொஞ்ச நேரம் ஆகட்டும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வெரைட்டியாக உங்களுக்கு அடுத்து வர விளாக்லலாம் நம்ம பார்க்கலாம். சரியா? Bye, take care.